LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான agriculture லேண்டு தார் ரோடு முகப்பில் இருக்குது. அந்த லேண்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கர் இருக்குது. 3.5 ஏக்கரு தார் ரோடு முகப்பில் தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இதுதான் அந்த இடம். இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா Madurai மாவட்டம் லொக்கேஷனில் வந்து இடம் அமைஞ்சிருக்கு. இது டி கல்லுப்பட்டிலேருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. virudhunagarலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 12-13 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 13 லட்சம் விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து 13 லட்ச ரூபா. ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணை போடுறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஏற்ற இடம். ஊருக்கு கொஞ்சம் அவுட்ரு ஒதுக்குப்புறத்துலேயே இருக்குது. ஒரு அருமையான இடம். கோழி பண்ணை போடுறதுக்கு, ஆட்டு பண்ணை போடுறதுக்கு, மாட்டு பண்ணை போடுறதுக்கு, இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் இது ஒரு அருமையான இடம் தான். 3.5 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த வாங்க விருப்பப்படுறவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷன் கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.